வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையோடு நியாயமாக செய்யும் பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடும். நம்பிக்கையோடு இருங்க. உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கைகூட நானும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பிரார்த்தனை செய்கின்றேன். எந்த ஒரு பொருளையும் நாம் உதாசனம் செய்யக்கூடாது. எந்த ஒரு பொருளுக்கும் நாம் கொடுக்கும் மதிப்பை நாம் கொடுத்துதான் ஆக வேண்டும். அந்த பொருளை நாம் மதிப்பதனால் தான் அந்த பொருட்கள் நம்மிடம் இருக்கும். அந்த பொருளுக்குரிய மரியாதையை நாம் செலுத்தவில்லை என்றால் அந்த பொருள் கண்டிப்பாக நம்ம கிட்ட இருக்காது. இது ஸ்ரீ அன்னையின் வழி இல் ஸ்ரீ அன்னை கூறிய கருத்து. உயிரற்ற திட பொருட்களுக்கு கூட மதிப்பு கொடுக்க வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. பூக்காத செடி கூட ஸ்ரீ அன்னைக்காக பூக்கும்படி நம்ம கேட்டோம்னா அந்த செடியில் பூக்கள் பூத்து குலுங்குமா. மூடாத கதவு கூட நம்ம அதுக்கிட்ட அன்பு செலுத்தி தயவு செய்து நீ மூடு கதவு அப்படின்ட்டு நம்ம அன்பாக அதை சொன்னோம்னா நம்ம சொல்கிறத கேட்டு கதவு மூடாத கதவு கூட மூடுமா. சத்தம் இல்லாமல் அமைதியாக நாம் செய்யும் எந்த விஷயமும் நல்லபடியாக அந்த விஷயத்தில் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்று சொல்கிறாங்க. ஆர்ப்பாட்டம் செய்து ஒரு சின்ன விஷயத்தை பெரிதாக ஆக்கினால் அது பூகம்பமாக தான் அந்த விஷயம் எழும் என்று சொல்லப்படுகின்றது. உள்ளத்து உண்மை உடனே சாதிக்கும். இதுவரை சாதிக்காததை எல்லாமே சாதிக்கும். உண்மையை வெளிப்படுத்தும். உயர்வது எல்லா நிலைகளிலும் எல்லா வகைகளிலும் வளர்ந்தபடி இருக்கும். தளரும் பிடி வளரும் சொர்க்கம். அன்பரின் பக்குவம் ஸ்ரீ அன்னையின் மகிமையை மகான்களும் பெற செய்யும். நாமே பெற்ற பிள்ளைகள் ஆத்மவரம் பெற்ற அற்புதமாவார்கள். அனுபவம் நினைவாய் எழுவதை ஆனந்தமாக மாறி மலரும். தியானம் எப்பொழுதும் திகட்டாது. அந்த தியானமே திருவுருமாறி சமர்ப்பணமாகும். பழைய பெருமை திருவுருமாறி புதிய வாழ்வின் அந்தஸ்தாகும். பொழுது புலர்ந்ததை யாம் செய்த தவத்தால் என்ற வாக்கு பலிக்கும். ஏமாற்றியவர் வலிய வந்து நாம் ஏமாறாதபடி உதவுவார். அதாவது ஏமாற்றியவர் வலிய வந்து நாம் ஏமாறாதபடி உதவுவார்னா ஸ்ரீ அன்னைக்கிட்ட வந்த பிறகு இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும் என்று அர்த்தம். உடல்நலம் உள்ள நலம் வலிமை மிகுந்து ஆயுள் நீடித்து உள்ள வயது பாதியாக செயல்படும். கையில் உள்ள ரூபாய் எல்லாம் டாலர் மதிப்பு பெறும். எந்த நேரமும் உள்ளே போனால் உள்ளம் உச்சக்கட்டத்தில் இருக்கும். மனம் தியான மையமாகும். சிஷ்ய சிறுக்கர் போல போகும் இடமெல்லாம் புதிய ஒளி பரவும். மனிதனுடைய மனம் மனைவியின் செயலில் பிரதிபலிக்கும். கர்மம் என்பது வலிமையானது என்பது மரபு. கடந்த செயல் இன்றைய வாழ்வின் பலனாக தெரிந்தாலும் அது லாப நஷ்டம் கணக்காக இராது என்று பகவான் கூறுகிறார். பலன் எதுவானாலும் நல்லது நல்லது தானே. நல்லதை செய்ய மனம் நாடுவது நல்லது. ஆண்டவனின் ஆர்வத்தையும் மீறி கடந்தது. தெய்வ திரு நடனத்தை அவன் கனவாக கண்டான். அறிவு என்பது அருளை அறிவதாகும். ஆர்வமே அருளுக்கு அடிப்படையெனில் ஆர்வம் எழுவதை அறிவது அருளை அறிவதாகும். அனைத்தும் கைவிட்ட பின் கைவிடாத அருளின் செயலை அறியும் அறிவு உண்டா. அருளை அறிவதே ஆண்டவனை அறிவதே. அருள் ஆனந்த பிரம்மம். 1000 ஆண்டுகளுக்கு லட்சக்கணக்கான உள்ளங்களை ஊடுருவும் கல்வியை கதை அளிக்க வல்லது. ஸ்ரீ அன்னையை அறிந்த பின் அவரை மட்டும் மனதால் உணர்ந்தால் செயலால் ஜீவனால் ஏற்ற பின் ஒளி நம்மை ஊடுருவும். மனதில் ஐயங்கள் தெளிவாக மாற ஆரம்பிக்கும். உணர்வின் பிணக்குகள் உள்ளூர் ஜீவனை இழக்கும். இவை பூரண யோக வாயில் திறக்கும் அறிகுறிகள். மச்சம் மறைவது என்பது வாழ்வின் அறியாத அனுபவம். வயதாகும் போது மச்சம் கருமையால் தெளிவுபடும். தெளிவு என்றால் கருமை அதிகமாவது ஆகும். வயதானால் தோல் சுருங்கும், நடை தளரும், முடி நரைக்கும். இவை இயல்பானவை. மச்சத்தின் கருமை மறைந்து இயல்புக்கு எதிரான பூரண யோகம் வாழ்வை தளர்ச்சி இன்றி விளக்கும். வயது 60 கடந்தால் 70 எட்டும் வரை பல ஆட்டம் கண்டு விழுவது இயற்கை. பல் வலுப்படுவது எதிரான செயல், இயற்கையின் இல்லாதது. வயோதிகர் நினைவில் திறமை குறைக்கும் வயோதிகர் நினைவை தெளிவுபடுத்துவது இயற்கையின் இல்லாதது. மரம் பழுப்பது குறைவது தலை மாறுவது எனப்படும். கையெழுத்து ஒருவர் சுபாவத்தை வெளிப்படும். உன்னை போராமையால் அழித்து ஆனந்தம் பெற விரும்புபவன் நோக்கம் உனக்கு ஆனந்தம் தரும் பொழுது சத்திய ஜீவியம் பெறும்.
மனம் குணம் என்ற சிறையின் பிடி தளருவதை உணரும். சௌக்கியம் சந்தோஷமாகும், அன்பு ஆனந்தமாகும். இனம் புரியாத இன்ப நிலையால் இறைவன் நம்மை அகத்திலும் புறத்திலும் தீண்டுவான். ஸ்பரிஷம் புனர்ஜென்மம் தீண்டுவது திருவடி. மனம் குணம் என்ற சிறையின் பிடி தளருவதை உணரும். அனுபவம் நினைவாய் எழுவதே ஆனந்தமாக மாறி மலரும். நாமே பெற்ற பிள்ளைகள் ஆத்மவரம் பெற்ற அற்புதமாவார்கள். அன்பரின் பங்கும் ஸ்ரீ அன்னையின் மகிமையை மகான்களும் பெற செய்யும். மனிதன் எண்ணங்கள் தடம் புரளாமல் இருக்கவே, மனிதன் மனம் நல்லவையை நினைக்கவே ஸ்ரீ அன்னையின் அருள் நமக்கு பரிபூரணமாக வேண்டும். ஸ்ரீ அன்னை கிட்ட வந்துட்டோம்னா நம் மனம் எப்பொழுதும் தடம் புரளாது. அதாவது நல்லதை தான் நினைப்போம், நல்லதை தான் செய்வோம். யாருக்கும் கெடுதல் வர நம் எண்ணங்கள் தூண்டப்படவே படாது. தீய எண்ணங்கள் நம் முன்னாடி நின்னோம்னா அதை விரட்டக்கூடிய சக்தி ஸ்ரீ அன்னை தான் அவங்களுக்கு தான் இருக்குது. அவங்க தான் நம் அனைவரையும் பாதுகாப்பாக அவங்க நம்மளை பார்த்துப்பாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட புத்தகங்கள், அதில் உள்ள அருமையான பதிவுகள் நம் மனசில் அமைதி தருவது மட்டுமில்லை, நம் வாழ்க்கையை சீர்படுத்தி நிலைப்படுத்தி அனைவருமே போற்றத்தக்க வகையில் நம்மை உயரத்தில் கொண்டு செல்லும். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.